மகர ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு? காலச்சக்கரத்தின் 10ஆம் இடமான மகர ராசி நேயர்களுக்கு இப்போ இந்த குரு வக்ர பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னா, குரு வக்ரம் பெற்று ராசியை பார்க்கிறார். அப்போ குரு அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா 3 12 கூடையவராக இருக்கிறார். 3 12 கூடையவர் அவர் எந்த இடத்துல இருக்கிறார்னா 5ஆம் இடத்துல, பாக்கியஸ்தானத்தில். பாக்கியஸ்தானத்துல இருந்து உங்களுடைய ராசியை பார்த்துக்கிட்டு இருந்தார். 9ஆம் பார்வையாக பார்த்துக்கிட்டு இருந்தார். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் ஏழரை சனி பாதிப்பு, ஜென்மச்சனி பாதிப்பெல்லாம் விடுபட்டு, ஏழரை சனி இருக்குது, இருப்பினும் ஜென்மச்சனி இல்லை. ஏழரை சனி பாதிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்திலிருந்து இருந்தாலும் அந்த ஏழரை சனி பாதிப்பிலிருந்து கொஞ்சம் விடுதலை பெற்றது மாதிரி குரு பார்வை அப்படிங்கிறது ஒரு சுபகிரகம். குரு அப்படிங்கிற குரு பார்வையால் உங்களுக்கு சுபத்துவம் நடந்தது. தொழிலில் இருந்த போட்டி பொறாமைகள் விளங்கி தொழில் ஒரு முன்னேற்றம் வந்தது. அப்போ நண்பர்களோட ஒற்றுமை, குடும்பத்தின் ஒற்றுமை அதிகரித்தது. புது புது ஒப்பந்தங்கள் கையெழுத்தானது. ஆமாம், புது முயற்சிகள்லாம் வெற்றி பெற்ற ஒரு காலம். தன்னோட பேச்சுக்கு மரியாதை கிடைத்த ஒரு காலம், மதிப்பு மரியாதை அதிகரித்தது. இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடந்து வந்துச்சு இந்த காலகட்டத்தில். இந்த குரு பார்வையால் நடந்த ஒரு விஷயங்கள். ஏழரை சனி காலத்திலேயே நல்ல விஷயங்கள் நடந்துச்சு அப்படின்னா மகர ராசிக்கு மட்டும்தான். மகர ராசிக்கு 2 விஷயங்கள் நடந்தது. குரு பெயர்ச்சிக்கு முன்னால் சரியில்லை, குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் ரொம்ப நல்லா இருந்தது. எடுக்கிற முயற்சிகள் என்ன ஒரே ஒரு சிக்கல்னா, ராசிநாதன் அப்படிங்கிற ஒரு சனி பகவான் ஆட்சி பெற்று 2ஆம் இடத்துல தான் வாக்குப்பளிதம் கூட சில பேருக்கெல்லாம் ஏற்பட்டுச்சு. இப்போ ரீசெண்டாக வக்ரகதி நிலை அடைஞ்சதுனால என்னன்னா எதிர்மறை சிந்தனங்களும் வாக்கு பேசுறதுல கருத்து மோதல்களும் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு, பிடிவாத குணம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் தலை தோங்குது. இருப்பினும் இந்த காலகட்டத்தில் குரு பகவானும் வக்ரகதி அடைகிறது அப்படிங்கிறது எடுக்கிற முயற்சிகள்லாம் தடைபடக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் அதீத முயற்சி வெற்றி பெறும். கொஞ்சம் தீவிரமான முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா விரைய செலவுகள் அப்படிங்கிற ஒரு சுப விரைய செலவுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த குரு வக்ரவம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கூடுதல் செலவு இருக்கும். எல்லாமே சுப செலவுகளாகவும் தவிர்க்க முடியாத செலவுகளாகவும் மகராசி அன்பர்களுக்கு அதிகப்படியான செலவு அப்படிங்கிறது இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இதே காலகட்டத்தில் ராசிநாதன் அப்படிங்கிறவர் இன்னொரு ஒரு மாசத்துல அவர் வக்ரகதி நிலையிலிருந்து மாறுறாரு. அப்போ அதற்கு பிறகு ஒரு நல்ல மாற்றம் அப்படிங்கிறதும் உண்டு. உங்களுக்கு வருமானத்தில் தீர்ந்த தடைகள்லாம் நீங்கும். அப்போ செலவுக்கேற்ற வருமானம் அப்படிங்கிறது வர ஆரம்பிச்சிடும். அப்போ ஆக மொத்தத்தில் இந்த குரு வக்ரகதி நிலை அப்படிங்கிறது மகர ராசியை பொறுத்தவரை ஒரு 50க்கு 50% ஏதோ பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கே தவிர, அதே நேரத்தில் இந்த குரு வக்ரம் அடைதல் நல்லதா அப்படின்னா நல்லதில்லை.
ஏன்னா முயற்சிகள் தடைபடுது இல்லையா? அப்போ எடுத்த முயற்சிகள், எண்ணங்கள் ஈரேறுதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ஒரு சிரமம் இருக்குது. அப்போ இந்த காலகட்டத்தை கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் கையாள வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது மகர ராசினியர்களுக்கு ஏற்பட்டிருக்குது. வாழ்த்துக்கள்.